Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம சுவையான கத்திரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வெங்காயம் வெள்ளைப்பூடு கிடையாது. இந்த சட்னி இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாதத்தில் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு இந்த துவையலும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல ஒரு பேனை சூடாக்கிட்டு அதில் தேவையான அளவு மிளகா வத்தல் போட்டு ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துப்போம். இது நான் டிஃபனுக்கு பண்ணுறேங்கிறதுனால 8 வத்தல் தான் சேர்த்துக்கிறேன். இதுவே ரைஸ்க்கு பண்ணணுன்னா காரம் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மிளகா வத்தல் பாதி வறுப்பட்ட உடனேயே இதில் உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது ரெண்டையும் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் செவந்து வர்ற வரைக்கும் வறுக்கணும். அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா பருப்பு கரிஞ்சு போயிடும், அது டேஸ்ட் நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவு செவக்கணும் பருப்புகள். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அது ஆறட்டும். அதுக்குள்ளே கத்திரிக்காயை வதக்கிப்போம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போட்டுப்போம். நான் மீடியம் சைஸ் கத்திரிக்காய் 4 கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். 4 கத்திரிக்காய்க்கு 8 வத்தல் கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா கூட போட்டுக்கோங்க, இல்லை காரம் குறைவாக வேணும்னா மிளகா வத்தலை குறைச்சிக்கோங்க. இப்போ கத்திரிக்காயை நல்லா வதக்கணும். கத்திரிக்காய் பச்சையாக இருந்ததுன்னா சட்னி நல்லா இருக்காது, அதனால் நல்லா வதங்கணும். இப்போ கத்திரிக்காய் முக்கால்வாசி அளவு வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளியும் புளியும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு தக்காளி சேர்க்கறதுனால புளியோட அளவு குறைவாக தான் போட்டிருக்கேன். இதே பெங்களூர் தக்காளின்னா புளி கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுக்கணும். இப்போ இதில் தேவையான பெருங்காயத்தை சேர்த்துப்போம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் இதிலையே சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதக்குவோம். கத்திரிக்காய் தக்காளி ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வதங்கணும், சுருளை வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து 2 தடவை கிண்டி விட்டால் போதுமானது. கருவேப்பிலை ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை. இப்போ இதை ஆற வச்சுருவோம். இந்த நேரத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பை கொரகொரப்பான பொடியாக திரிச்சுக்கலாம். இது கூட ஆறின கத்திரிக்காயும் தக்காளியையும் சேர்த்துப்போம்.
இதுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கொரகொரப்பான சட்னியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ இந்த சட்னிக்கு பொரிச்சு கொட்டிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா உளுத்தம்பருப்பும் மிளகா வத்தலும் கூட சேர்த்துக்கலாம். நான் அது சேர்த்துக்கல. இன்றைக்கி நான் இட்லியோட இந்த கத்திரிக்காய் சட்னியை சர்வ் பண்ணுறேன். நீங்கள் வந்து இதை இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடையும் பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.